இந்த வீடியோவில் மதுரை மக்களும் மதுரை ஏர்போர்ட்டும் எந்த அளவுக்கு க்ளோஸ் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் மாட்டுத்தாவணி போகிற ரூட்டில் இந்த ஏர்போர்ட் வழியாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-20 பைக்கு நிற்கும், பெரிய பெரிய கார்கள் நிற்கும். ஏன் சில சமயங்களில் பஸ்ஸே நிப்பாட்டி இந்த ஏர்போர்ட்டில் ஏதாவது ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுதா அப்படின்னு அந்த இடத்துல மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-15 பேராவது உங்களால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மக்கள் ரொம்ப ஆர்வமாக ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுறதும் ஃப்ளைட் லேண்ட் ஆகுறதையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சேம் டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைமாவது இந்த ஃப்ளைட்டில் போயிட மாட்டோமா அப்படிங்கிற கனவு எல்லாருக்குள்ளேயும் ஓடிக்கிட்டு இருக்கும். அதை தாண்டி சிறு குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம், அதாவது எப்படியாவது ஒரு ஃப்ளைட்டை பார்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட அழுது அதே இடத்துல மணிக்கணக்காக நிற்கிற சில குடும்பங்களையும் உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் கிடையாது, இந்த ஏர்போர்ட்டை சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விரிவாக்கம் பண்ணுறதுக்காக நிலம் கையகப்படுத்தினாங்க. சில விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா போராட்டம் கூட நடந்துச்சு. அதுக்கு என்ன தீர்வு வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப இன்டெப்த்தாக போக வேணாம், அது அரசியலாயிரும். அதை தாண்டி இதற்கான பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான பாதுகாப்பு போட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரிகள் வந்து போலீஸை வந்து டியூட்டியில் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டியூட்டி அதிகாரிகளும் மக்களுக்கு ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல டிராஃபிக் ஆகுது அப்படிங்கிறத அவங்க ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாகலாம் சொல்லலை. கொஞ்சம் பைக்கையோ இல்லை காரையோ கொஞ்சம் சைடில் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அன்பாகவும் தான் அங்கே இருக்கிற டியூட்டி ஆஃபீஸர்ஸ் வந்து சொன்னாங்க. என்னுடைய ஆசை ஒரு மதுரைக்காரனா என்ன அப்படின்னா, என்னுடைய மக்களும் இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் அவ்வளோ கம்பீரமான அந்த ஏர்லைன்ஸை அதாவது பக்கத்தில் போய் பார்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அதாவது கண்ணாடி வழியாக கொஞ்சம் தூரமாக நின்று பார்த்தாலும் ஓகே தான். ஏன் அப்படின்னா வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போய் அழகாக அந்த ஃப்ளைட்டை வந்து செக்யூரிட்டி செக்இன் வரைக்குமே போகலாம் ஏர்போர்ட்டுக்குள்ளே, எந்த ஒரு தடையும் கிடையாது. என்ன அப்படின்னா இனிஷியலாக ஆரம்ப காலகட்டத்தில் மட்டும், அதாவது நீங்கள் உள்ளே போகிற அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணுவாங்க. எந்த ஒரு அபாயமும் இல்லை அப்படின்னா உங்களை வந்து ஃப்ளைட் நிற்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமேவும் நீங்கள் கண்ணாடியில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களை வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி ஃபாரின்லேயே பண்ணும்பொழுது நம்ம ஊரில் ஏன் பண்ணக்கூடாது? ஏன் அப்படின்னா என்னுடைய மக்கள் எவ்வளோ நாள் தான் தூரமாக நின்று பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாகவும் இருக்குது. இதை தாண்டி விசிட்டராக உள்ளே போகிறவங்கள தாண்டி உள்ளே பயணம் பண்ணுறவங்களும் நிறைய இஷ்யூவை ஃபேஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங் இஷ்யூ, இதை எல்லாருக்குமே தெரியும். இதை பற்றி பேசணும் அப்படின்னா அரசியலில் நம்ம பேச வேண்டியிருக்கும். நிறைய பேர் இங்கே பயணம் பண்ணுறவங்க, இல்லை வெளிநாடுகளில் போகிறவங்க, இல்லை அவங்களுடைய சொந்தங்களை போய் கனவுகளோடு போகிற தன்னுடைய பிள்ளைகளை வழி அனுப்பிட்டு வர்றவங்களை ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து சோகம் இருக்கும். அதுக்கு நடுவில் இந்த பார்க்கிங் சோகம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. முக்கியமாக பாச தெரியாத, இப்போ கூட ஒரு ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுது, பாச தெரியாத நிறைய பேரை வந்து அங்கே வேலைக்கு போட்டிருக்காங்க. அது வந்து நிறைய பேருக்கு வந்து முகசுளிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்க்கலாம், பல பேர் கனவுகளோட இந்த ஃப்ளைட்டில் ஏதோ ஒரு நாட்டுக்கு இப்போ பறந்துக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய சொந்தங்களும் அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க பிரம்மாண்டமாக.
ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் தான் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் என்னோட சேர்ந்து பயணம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நம்மளுடைய சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நிறைய பிளேஸ்க்கு போகலான் இருக்கோம். அதை தாண்டி என்னுடைய லைஃப்பில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்கள், நான் பண்ண சில தவறுகள், அதை நீங்கள் எப்படி திருத்திக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட இருந்து நான் கேட்குறது.